பாகிஸ்தான் வந்து இந்துக்களுடைய இடங்களை இந்துக்களுக்கு கொடுக்காம அந்த சொத்துக்களை எல்லாமே அந்த பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து ஆக்குபை பண்ணிடுறாங்க. ஒரு 20 சென்ட் இடம் நீங்க எனக்கு 5 சென்ட் வித்துட்டீங்க, மிச்சம் 15 சென்ட்ல இன்னொருத்தவங்களுக்கு 5 சென்ட் வித்துறீங்க. ஆனா ஒரே சர்வே நம்பர் தான், மிச்சம் 15 சென்ட் டோட்டல் 20 சென்ட்டுமே வந்து வக்புக்குன்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுதான் வந்து இந்தியா ஃபுல்லா நடந்திருக்குங்க சார். திருச்சியில வந்து திருச்செந்துறை அதை சுற்றி இருக்கிற 8 கிராமங்கள் சொல்றோம். ஆனா திருச்சியிலே வந்து மொத்தம் வந்து 18 கிராமங்கள் இதனால பாதிக்கப்படுதுங்க சார். வேலூர் சைடு வந்து 400 ஏக்கர் நிலங்களை வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம் சொல்லி அவங்க எடுத்திருக்கிறாங்க. இந்த சொத்துக்களினுடைய வருமானம் வந்து மினிமம் வச்சாலுமே வந்து வருஷத்துக்கு 12 கோடிக்கு மேல வரணும் சார். ஆனா இவங்க கணக்கு காமிக்கிறது வந்து 200 கோடி டு 500 கோடிக்கு உள்ளதான், 500 கோடி கூட போகல, 300 கோடிக்குள்ளதான் இவங்க வந்து நமக்கு வந்து கணக்கே காட்டுறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதுல பல ஏக்கர் நிலங்களை வந்து அவங்க இஷ்டத்துக்கு வித்துடுறாங்க. இந்த சொத்துக்களை வந்து இவங்க சரியா பயன்படுத்தலன்னு சொல்லி மொத்தம் வந்து 120 கேஸ் வந்து இந்துக்கள் அண்ட் இஸ்லாமியர்களுமே சேர்ந்து கேஸ் ஃபைல் பண்ணி இப்ப கேஸ் நடந்துகிட்டு இருக்குங்க சார். நார்த் சைடு என்ன கேக்குறாங்கன்னா, இதுல வந்த வருமானத்துல எத்தனை டாக்டர்ஸ உருவாக்கிருக்கீங்க, எத்தனை இன்ஜினியர்ஸ உருவாக்கிருக்கீங்க, எத்தனை டீச்சர்ஸ உருவாக்கிருக்கீங்க, கணவனால கைவிடப்பட்ட பெண்களுக்கு நீங்க என்ன வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கீங்க. எனக்கு ஒரு டவுட், RSS வந்து மதவாத கட்சி, தீவிரவாதின்னு சொல்றவங்க 34,000 இந்த ஸ்கொயர் ஃபீட்டான ஆபீஸ எப்படி வந்து இவங்க வக்பு சொத்துக்கு கொடுத்திருப்பாங்க? 2022 அம்பானியினுடைய வீடு அண்டிலா ஹவுஸ், அவர் வந்து 600 கரோர்ல வந்து வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடுமே வந்து வக்புக்கு சொந்தமாக்கணும்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு பேசின வீடியோ இப்ப ஃபுல்லா வைரலா பரவிக்கிட்டு இருக்குங்க சார். குருத்வாரா டெம்பிள் வந்து சீக்கியர்களுடைய மத வழிபாட்டு தலம், இது வந்து வக்பு சொத்து.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் என்பது இஸ்லாமியர்களை, இஸ்லாமிய மக்களை வந்து பாதிக்கிறதா? ஏன் இதற்கு வந்து எதிர்க்கட்சிகள் வந்து எதிர்க்கின்றனர்?
இல்லைங்க சார், 1947 வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து பிரியுது சுதந்திரத்துக்கு பிறகு. அப்ப பாகிஸ்தான் சைடுல இருக்கிற இந்துக்கள் வந்து இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு போகும்போது இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் சொத்து வந்து இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு பயன்படட்டும்னு சொல்லி அந்த சொத்துக்களை கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து இங்க வர்ற இந்துக்கள் அங்க இருக்கிற இந்துக்கள் வந்து இந்த சொத்துக்களை வந்து பயன்படுத்திக்கிட்டோம், அவங்களுடைய கல்விக்கு பொருளாதார மேம்பாட்டுக்கு பயன்படட்டும்னு சொல்லி விட்டுட்டு வர்றாங்க. ஆனா பாகிஸ்தான் வந்து இந்துக்களுடைய இடங்களை இந்துக்களுக்கு கொடுக்காம அந்த சொத்துக்களை எல்லாமே அந்த பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து அவங்க வந்து கையக ஆக்குபை பண்ணிடுறாங்க. ஆனா இந்தியாவுல என்ன செய்யறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி இது ஆரம்பிக்கப்பட்டது 1923 ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு வந்து ஜவஹர்லால் நேரு 1954, 1964 இப்படி 2 தடவை வந்து சில சில மாற்றங்களை கொண்டு வர்றாங்க. இங்க இஸ்லாமியர்களுக்கு விட்டுட்டு போன சொத்துக்களை வக்பு வாரியத்துக்கு வந்து கொடுத்துடுறாங்க. இங்க இருக்கும் குழந்தைகளுடைய படிப்புகளுக்கும் கணவரை இழந்த பெண்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுறதுக்காகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கங்கன்னு விட்டு கொடுத்த சொத்துக்களை இவங்க வந்து அதுக்கு வந்து பயன்படுத்தல. அந்த சொத்துக்களை அங்க இருக்கும் அந்த முத்தவல்லின்னு சொல்லுவாங்க, அதுக்கு அந்த கமிட்டி மெம்பர்ஸ் ஒரு 7 பேர் இருப்பாங்க. இவங்களுடைய பாதுகாப்புலதான் போகுது. நம்ம பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டதற்கு பிறகு வந்து 1995 அதிகமான சட்டங்களை காங்கிரஸ் வந்து இந்த வக்பு வாரியத்துக்கு கொடுக்குதுங்க சார். எப்படி கொடுக்குறாங்கன்னா, இந்த சொத்தை வந்து அந்த ஒரு ட்ரஸ்டிக்கோ அந்த ரிலீஜன் சம்பந்தப்பட்டவங்களுக்கு கொடுக்கறது. கொடுக்கும் நபர் வந்து யாராகவும் இருக்கலாம். இது வந்து எழுத்துப்பூர்வமா தான் கொடுக்கணுங்கிற இதே இல்லை, வாய்மொழியாக கூட சொல்லலாம். 2 சர்த்து. மூணாவது என்னன்னா, இது ரெண்டையுமே வந்து அங்க இருக்கிற வக்பு மெம்பர்ஸ் வந்து ஓகே சொன்னா போதும். இது வந்து நீங்க வந்து விஜய் சார் வந்து வக்புக்கு வந்து நீங்க வந்து எழுதி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இஸ்லாமியர் தான் கொடுக்கணுங்கிற கட்டாயமும் இல்லை. இந்து கொடுக்கலாம், கிறிஸ்டின் கொடுக்கலாம், சீக்கியர்களும் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியா சிம்பிளிஃபை பண்ணி இந்த சட்டத்தை வந்து காங்கிரஸ் பீரியட்ல வந்து வக்பு வாரியத்துக்கு கொடுக்குறாங்க. இதை வக்பு வாரியம் எப்படி மிஸ்யூஸ் பண்ணுதாங்க சார்? ஒரு 20 சென்ட் இடம் நீங்க எனக்கு 5 சென்ட் வித்துட்டீங்க, மிச்ச 10 சென்ட் 15 சென்ட்ல இன்னொருத்தவங்களுக்கு 5 சென்ட் வித்துடுறீங்க, மிச்ச 10 சென்ட்டை நீங்க வச்சுக்கிறீங்க. ஆனா ஒரே சர்வே நம்பர் தான். இதை நான் வித்தது நான் என்ன செய்யறேன்னா எங்களுடைய வக்பு வாரியத்துக்கு நான் கொடுத்துடுறேன். இந்த சொத்துக்களை வந்து இஸ்லாமிய பெண்களுக்கும் இஸ்லாமிய குழந்தைகளுக்கும் நீங்க பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி கொடுத்துடுறேன். ஆனா இந்த சர்வே நம்பர் இருக்கு இல்லையா, மிச்சம் 15 சென்ட் டோட்டல் 20 சென்ட்டுமே வந்து வக்புக்குன்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்ப அதுதான் வந்து இந்தியா ஃபுல்லா நடந்திருக்குங்க சார். ஒரே சர்வே நம்பர்ல சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இன்னொன்னு சொல்றாங்க, சம்பந்தப்பட்ட ஆள் வந்து நேர்ல வந்து எழுதி கொடுக்கணும், வாயில சொன்னாலும் பரவாயில்லைன்னு சொன்னதை இவங்க என்ன கேக்குறது கூட இல்ல. நைட்டோட நைட்டா அவங்க நினைச்சா கூட இந்த இடத்த வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்னு நினைச்சா கூட இது வக்பு சொத்துன்னு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு நிறைய இடங்களை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. இதுதான் இப்ப பிரச்சனைகளேவும். நமக்கு வந்து தெரிஞ்சது வந்து நம்ம திருச்சியில வந்து திருச்செந்துறை, அதை சுற்றி இருக்கிற 8 கிராமங்கள் சொல்றோம். ஆனா திருச்சியிலே வந்து மொத்தம் வந்து 18 கிராமங்கள் இதனால பாதிக்கப்படுதுங்க சார். வேலூர் சைடு வந்து 400 ஏக்கர் நிலங்களை வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம் சொல்லி அவங்க எடுத்திருக்கிறாங்க.
இது போக ரயில்வே சைடுல இருக்கிற பள்ளிவாசல்கள், ஹபர்ஸ்தான் சொல்லுவாங்க, ஹபர்ஸ்தான், இப்படி தர்காக்கள், இது எல்லாமே வந்து வக்புக்கு சொந்தம்னு சொல்றாங்க. அதுல வர்ற வரும் மொத்தம் வந்து 9.4 லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள் வந்து இருக்கிறதாக சொல்றாங்க. இந்த சொத்துக்களினுடைய வருமானம் வந்து மினிமம் வச்சாலுமே வந்து வருஷத்துக்கு 12 கோடிக்கு மேல வரணும் சார். ஆனா இவங்க கணக்கு காமிக்கிறது வந்து 200 கோடி டு 500 கோடிக்கு உள்ளதான், 500 கோடி கூட போகல, 300 கோடிக்குள்ளதான் இவங்க வந்து நமக்கு வந்து கணக்கே காட்டுறாங்க. இந்த வர்ற பணத்தையுமே வந்து இவங்க வந்து இஸ்லாமிய மக்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு பயன்படுத்துறாங்களான்னா பயன்படுத்துறதே இல்லை. அங்க இருக்கிறவங்க அந்த மேனேஜர், அவங்க வந்து முத்தவல்லின்னு சொல்லுவாங்க, அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதுல பல ஏக்கர் நிலங்களை வந்து அவங்க இஷ்டத்துக்கு வித்துடுறாங்க. வித்து தன்னுடைய குழந்தை பிள்ளைகளினுடைய படிப்பு வெளிநாடுகள்ல போய் படிக்கிறதுக்கு விற்கிறாங்க. தன்னுடைய குழந்தைகளை வந்து திருமணங்களுக்கு கொடுக்குறாங்க. திருமணங்களுக்கு கிஃப்டாவே வீடா கட்டி கொடுத்துருக்காங்க சார் நிறைய பேரு. இதுல ரொம்ப பயன்படுறது வந்து 200 பேர் மட்டும்தான் இதனுடைய லிஸ்ட் அதிகமா வருது. இவங்கதான் வந்து அந்த சொத்துக்களை வந்து மால் பிராக்டிஸ் பண்ணி விற்கிறது, அவங்களுடைய இஷ்டத்துக்கு யாருக்கு வேணாலும் விற்கிறாங்க. அதுல வர வருமானத்தை அவங்களே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சொத்துக்களை வந்து இவங்க சரியா பயன்படுத்தலன்னு சொல்லி மொத்தம் வந்து 120 கேஸ் வந்து எல்லாருமே சேர்ந்து, இந்துக்கள் அண்ட் இஸ்லாமியர்களுமே சேர்ந்து கேஸ் ஃபைல் பண்ணி இப்ப கேஸ் நடந்துகிட்டு இருக்குங்க சார். இது வந்து நல்ல சட்டம் தான். எதுக்காக நீங்க வக்பு வாரியத்தை ஆரம்பிச்சீங்களோ அதற்காக வந்து இது வந்து செயல்படுதானா இல்ல. மதரசாக்கள் நடத்துறதாக சொல்றாங்க. ஆக்சுவலா பார்த்தா மதரசாக்கள் வக்போர்டு கீழே வந்தாலுமே வந்து இங்க இஸ்லாமியர்கள் நிறைய வசதியானவங்க தான் சார். அதுல இருக்கிற அஜர்த்துகளுக்கு வந்து மந்த்லி சேலரி கொடுக்குறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எல்லாம் ஒரு மதரசா இல்ல, மதரசாவுக்கு 2-3 மதரசாவுக்கு அவர் கொஞ்சம் வசதியானவங்கனால அந்த அஜர்த்துகளுக்கு அவர் சேலரி தருவார் மந்த்லி 7,000 7,000. இப்படி நிறைய பேர் வந்து வசதியானவங்க மதரசாக்களுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. ஆனா வக்போர்டு வந்து செய்யலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு இப்ப கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க சார். முதல்ல சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ராணுவத்திற்கும், இரண்டாவது ரயில்வே துறைக்கும், மூன்றாவது தாங்க சார் வக்பு வாரியத்துக்குன்னு சொன்னாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து 3,56,031 லட்சம் இடங்கள், 8,72,293 இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது வந்து அசையாத சொத்துக்கள், பில்டிங்களாக கடைகளாக இருக்கு. 16,173 மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், பைக்கு, காரு, இதுதான் வந்து இப்ப ரீசெண்டா ஒரு 4 டேஸ்ல வந்து கொண்டு இப்ப பார்த்தோம்னா 9.4 லட்சம் ஏக்கருங்கிறது இன்னுமே எக்ஸ்ட்ரா தாங்க சார் வருது, டபுள் ஆயிருக்குங்கிறாங்க. அதனுடைய இன்கம் வந்து டபுள் ஆயிருக்கு. இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, அங்க நார்த் சைடு நம்ம தமிழ்நாட்டை பத்தி மட்டுமே, நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாக்குள்ள இருக்குன்னு நினைக்க கூடாது.
நார்த் சைடு என்ன கேக்குறாங்கன்னா, இதுல வந்த வருமானத்துல எத்தனை டாக்டர்ஸை உருவாக்கியிருக்கீங்க, எத்தனை இன்ஜினியர்ஸை உருவாக்கியிருக்கீங்க, எத்தனை டீச்சர்ஸை உருவாக்கியிருக்கீங்க, பிள்ளைகளை IASஓ IPSஓ படிக்க வச்சிருக்கீங்களா, கணவனால கைவிடப்பட்ட பெண்களுக்கு நீங்க என்ன வாழ்க்கை தரத்தை உயர்த்திருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் வச்சு கொடுத்தீங்களா, இல்ல அவங்க வந்து கணவர் இல்லைங்கும் போது அட்லீஸ்ட் அவங்கள படிக்க வச்சு ஒரு வேலையில சேர்த்து விட்டீங்களான்னு சொல்லி இப்ப கணக்கு கேக்குறாங்க. இது ஆக்சுவலா பார்த்தா அங்க இருக்க இஸ்லாமியர்கள் தான் சார் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனைகள் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, அதிகமான சொத்துக்கள் வந்து இந்துக்கள் கோயில்களை தான் சார் இவங்க வந்து ஆக்குபை பண்ணி வந்து கொடுத்துரு, ஆக்குபை பண்ணி அதுல வர்ற அதை வந்து அவங்களுக்கு வந்து இது வக்பு சொத்துன்னே சொல்லி அவங்க வந்து கிளைம் பண்ணிருக்காங்க. அவங்க கிளைம் பண்ணதை பார்த்தோம்னா அதிகமா பாதிக்கப்பட்ட ஸ்டேட் வந்து உத்தரப்பிரதேஷ் அண்ட் பீகார் அண்ட் மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசோட கம்மி தான் சார், அதிகமா வந்து உத்தரப்பிரதேஷ்ல எப்படின்னா 77% சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துங்கிறாங்க. இதுல வந்து நேரு ஸ்டேடியம் அதுல இருந்து அலகாபாத் ஹைகோர்ட் வரைக்கும் இருக்கிற சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துக்கள்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அலகாபாத் ஹைகோர்ட்டே வந்து வக்பு சொத்துன்னு தான் சார் சொல்றாங்க. எப்படின்னா, அந்த அலகாபாத் ஹைகோர்ட்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல தொழுகிறதுக்காக ஒரு மஸ்ஜித் கட்டியிருக்காங்க. அங்க இருக்கிற லாயர்ஸ் நமக்கு தொழுக இடம் வேணும்னு சொல்லி அங்க கட்டுனது. இப்ப அங்க தொழுதுகிட்டு இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு இந்த பள்ளிவாசல் இருக்கிறதுனால அலகாபாத் ஹைகோர்ட்டுமே வந்து இது வந்து வக்பு சொத்துன்னு சொல்லி கிளைம் பண்ணிடுறாங்க. அங்க இருக்கிற மத்த லாயர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபைட் பண்ணவும் இது வந்து கோர்ட்ல கேஸ் வருது. அப்ப அலகாபாத் ஹைகோர்ட் இது எப்படி நீங்க வக்பு சொத்துன்னு நீங்க கிளைம் பண்றீங்க, இது இல்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. மேற்கொண்டு இவங்க என்ன செஞ்சுறாங்க, இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பார்க்கும்போது அவங்க சத்தம் போடுறாங்க, எந்தெந்த சொத்துக்களை தான் நீங்க வந்து இப்படி கிளைம் பண்ணுவீங்க, இது வந்து சரியில்லை, நீங்க வந்து மஸ்ஜித் அந்த தொழுகை பள்ளிவாசல்ல நீங்க டிமாலிஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லவுமேவும் இவங்க மறுபடியும் இறங்கி வந்து என்ன சொல்றாங்க, அந்த பள்ளிவாசல் நாங்க டிமாலிஷ் பண்ணிட்டாலுமேவும் எங்களுக்கு வந்து வேற ஒரு இடத்துல பள்ளிவாசல் கட்ட இடம் கொடுங்கன்னு கேக்குறாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் தாங்க சார். இது போக பார்த்தோம்னா மத்திய பிரதேஷ் போபால்ல 34,000 ஸ்கொயர் ஃபீட் வந்து RSS அலுவலகம் இயங்குற இடம். எனக்கு ஒரு டவுட், RSS வந்து மதவாத கட்சி, தீவிரவாதின்னு சொல்றவங்க 34,000 சதுர இந்த ஸ்கொயர் ஃபீட்டான ஆபீஸ எப்படி வந்து இவங்க வக்பு சொத்துக்கு கொடுத்துருப்பாங்க? இப்ப இந்த பிரச்சனை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. இது போக ஜம்மு காஷ்மீர்ல 1985ல 500 ஏக்கர் இடத்த வந்து GM Shah அவர்களுடைய கவர்மெண்ட் இருக்கும்போது வக்புக்கு கிஃப்டா கொடுத்துடுறாரு. எப்படி பொதுமக்களுடைய இடம் கவர்மெண்ட் இடத்தை இவரே வக்புக்கு வந்து கிஃப்டா கொடுத்துடுறாரு. இது இல்லாம 2022ல அம்பானியினுடைய வீடு அண்டிலா ஹவுஸ், அவர் வந்து 600 கரோர்ல வந்து வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடுமே வந்து வக்புக்கு சொந்தமாக்கணும்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு பேசின வீடியோ இப்ப ஃபுல்லா வைரலா பரவிக்கிட்டு இருக்குங்க சார். நமக்கு தெரிஞ்ச திருச்செந்துறை மட்டும்தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சூரத்ல வந்து முனிசிபல் கார்பரேஷன் ஹெட் குவார்டர்ஸ் 2021ல இது வக்பு சொத்துன்னு கிளைம் பண்றாங்க. ஹரியானாவுல குருத்வாரா டெம்பிள் வந்து சீக்கியர்களுடைய மத வழிபாட்டு தலம், இது வந்து வக்பு சொத்து. அண்ட் சிவசக்தி சொசைட்டி இன் மோரா, சூரத்ல இந்த சொசைட்டிக்கு உண்டான அத்தனை சொத்துமே வக்பு சொத்துன்னு சொல்லி கிளைம் பண்ணிருக்காங்க. காஷி விஸ்வநாதர் கோயில் காசியில, ராம ஜென்ம பூமி அயோத்தியால, கிருஷ்ண ஜென்ம பூமி இன் மதுரால. இது போக இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. அங்க வந்து ஹானரபிள் ஜட்ஜு குப்தா சிங் அலுவாலியா அவர் கேக்குறாரு, எவ்வளவு சொத்தை தான் நீங்க வந்து வக்பு சொத்துன்னு சொல்லி நீங்க கிளைம் பண்ணுவீங்க? பேசாம தாஜ்மஹாலை, ரெட் ஃபோர்ட்டை, குதுப் மினாரையுமே நீங்க வந்து உங்க சொத்துக்கள்னு சொல்லி நீங்க சொல்லிட வேண்டியதானன்ட்டு அவர் வந்து ஒரு வேதனையோட சொல்றத அப்ப இவங்களுக்கு ஒரு திங்கிங் வந்துருச்சு போலங்க சார். பரவாயில்ல, தாஜ்மஹாலுமே நம்மதுலன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லி இது சம்பந்தப்பட்ட அந்த வக்பு வாரியத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க அவங்களா ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா ஷாஜஹானுடைய அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எங்களுக்கு தாஜ்மஹாலவே எழுதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க sir. Red Fort and Qutub Minar இதையுமே வந்து இப்ப வக்பு சொத்துன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது போக தெலுங்கானாவுல மைசுல்லா ஹான் அவர் வந்து அந்த தெலுங்கானாவுடைய வக்போர்டு சேர்மன், அவர் வந்து ராத்திரி ராத்திரி 2020ல வந்து ஒரு சட்டத்தை கொடுக்குறாரு. அதாவது வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து இந்த இடங்கள் வந்து வக்புக்கு சொந்தம், இதை வந்து யாரும் விற்க வாங்க முடியாதுன்ற. அதுல பார்த்தோம்னா 6000 கிராம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கேஸ் இப்ப நடந்துகிட்டு இருக்குங்க சார். இது மட்டும் இல்லாம ராஜஸ்தான்ல சந்தேஸ்வர் டெம்பிள், லக்னோல ஒரு சிவாலயம், தெலுங்கானாவுல சீதா ராமச்சந்திரன் டெம்பிள், மகாராஷ்டிராவுல வந்து வதாதா நகர்ல ஒரு கிராமத்துல திடீர்னு ஒரு போராட்டம். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அங்க வந்து மிக பழமையான ஒரு கோயில் வந்து ஒரு சிவன் டெம்பிள் வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லவும் அங்க இருக்கிற கிராம மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி என்ன எப்ப பார்த்தாலும் இவன் எல்லா சொத்தையும் வந்து வக்புக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி அங்க பிரச்சனை ஓடி இப்ப அதுவும் ஒரு கேஸ்ல போய்கிட்டு இருக்குங்க சார் மகாராஷ்டிரால. இதுக்காகவே வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து வக்பு வாரியத்துக்கு 10 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க சார், இந்த பிரச்சனைகள்ல இருந்து வந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக. இது போக 170 இல்லீகல் ரிலீஜியஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து, அதாவது இல்லீகலா கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள், தொழுகைக்கான இடம் அண்டு தர்கா வந்து ரயில்வே சைடுல இருக்குன்னு சொல்லி ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து இப்ப ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குங்க சார். இது மட்டும் வந்து நமக்கு தெரிஞ்சது, நமக்கு தெரியாம இன்னும் டார்க் சைட் ஆஃப் வக்ஃப் போர்டுன்னு சொல்லி பார்த்தா அதுல நிறைய இருக்கு.
அதெல்லாம் சொன்னோம்னா இன்னைக்கு டைம் போய்கிட்டே இருக்கும் சார்.
இப்போ வகுப்பு வாரியத்தால இந்துக்களோட சொத்துக்கள் மட்டும்தான் வந்து பறிக்கப்படுகிறதா அல்லது இஸ்லாமியர்களோட சொத்துக்களும் பறிக்கப்படுகிறதா?
நல்ல கொஸ்டின் சார். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, மோடி ஐயா அவங்களுடைய மத்திய அரசு வந்து இந்துக்களினுடைய சொத்துக்கள் வந்து வக்பு வாரியம் வச்சிருக்குன்னு சொல்லி பொய் குற்றச்சாட்டை சொல்லி இப்ப வந்து இந்த சட்டத்துல வந்து திருத்தங்களை கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. இந்துக்களும் ஒரு சிலர் நினைக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து இதை இன்டெப்தா நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க சார். இப்ப நான் அந்த பேர்களெல்லாம் சொல்றேன் பாருங்க. அக்தர் அலி வெர்சஸ் வக்போர்டு. இது வந்து உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தருடைய பல ஏக்கர் நிலங்களை வந்து வக்போர்டு வந்து சொல்லிடுது, இது வந்து நீங்க வக்போர்டுக்கு கொடுத்துட்டீங்க, இது வக்போர்டு சொத்து, உங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட 11 வருஷம் கேஸ் நடத்தி இப்ப அந்த சொத்துக்களை வந்து அவர் வந்து திரும்ப வாங்குறாரு. அவர் ஓப்பனாவே சொல்றாரு, வக்போர்டு நீங்க ஆரம்பிச்சது எல்லாமே வந்து மக்களினுடைய ஏழை மக்கள் இல்லாத மக்கள் வந்து ஏமாத்தி சொத்து சேர்த்து நீங்க லேண்ட் மாஃபியா பண்றீங்க, உங்களுடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டுமே வந்து எல்லாரையும் நீங்க ஏமாத்துறீங்கன்னு சொல்லி அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் வந்து இப்படி ஃபைட் பண்ணி இப்ப வந்திருக்காங்க சார். இது போக அனீஸ் ஃபாத்திமா அவங்க வந்து ஒரு 14 வருஷமா கேஸ் நடத்துறாங்க. இது போக பிரோஸ் கான் வெஸ்ட் பெங்கால்ல, அஸ்மா நிகாயத் யாஸ்மின், சல்மான் கான். இந்த சல்மான் கான்ங்கிறவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு சொல்றாங்க சார். அவர் வந்து தன்னுடைய சொத்துக்களை வந்து வக்பு வாரியம் எடுத்ததை வந்து ஏத்துக்கிறாம அவர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இப்படி வந்து எம்பி ஷெனாஸ் பர்வீன், இது எல்லாமே வந்து ஒரு சில டேட்டா தான் நான் சொல்றது. இவங்க எல்லாருமே வந்து இஸ்லாமியர்கள் தான். இப்ப இஸ்லாமியரே வந்து வக்பு போர்டுக்கு கொடுத்திருந்தா அவங்க எதுக்குங்க சார் மறுபடி போய் கேஸ் ஃபைல் பண்ண போறாங்க? ஆமா, நாங்க தான் மனசார வக்பு போர்டு கொடுத்துருப்போம்னு சொல்லி விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனா இவங்க கொடுக்கல. அந்த சர்வே நம்பரை வச்சு இவங்களா வந்து அந்த இடங்களை வந்து ஆக்குபை பண்ணி தன்னுடைய சொத்து வக்பு சொத்துன்னு சொல்லி உரிமை கொண்டாடவும் இது ஓவரான அதிகாரமா இருக்கு. இந்த அதிகாரங்களை வந்து நீங்க நீக்கணும், முடிஞ்சா வக்போடவே வந்து நீங்க கலைச்சிருங்க, எடுத்துருங்கன்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணி நிறைய பேர் ஃபைல் பண்ணியிருக்காங்க சார். 120 கேஸ் வந்து அவங்க வந்து திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது போக யார் யார் வந்து எவ்வளவு சொத்துக்களை வந்து எடுத்து இவங்க கையகப்படுத்திருக்காங்களோ அந்த கேஸ் இன்னும் ஹைகோர்ட்லயும் சுப்ரீம் கோர்ட்லயும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து வக்பு கோர்ட் இருக்கு. அந்த வக்பு கோர்ட்ல போய் நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம்னா அங்க இருக்கிறவங்க வந்து இஸ்லாமியர்கள் தான். அவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு இந்து போய் என்னோட சொத்தை உங்க வக்போர்டு எடுத்துக்கிடுச்சு எனக்கு திருப்பி கொடுன்னா கொடுப்பாங்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. இதை எடுத்துக்கிட்டு நம்ம ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எவ்வளவு நாளைக்கு நம்ம அலைய முடியும்? அவ்வளவு விவரமா வாங்க சார். ஒரு கிராமத்துல இருக்க மனுஷன், இப்ப திருச்செந்தூர்ல இருக்க கிராம மக்களுக்கு வக்புன்னா என்னன்னே தெரியல. எங்க சொத்து வந்து எப்படி வக்போர்டு சொத்தா வச்சுன்னு அந்த மக்களுக்கு தெரியல.
அவங்கள்ட்ட போய் இந்த சொத்து வந்து எங்களுக்கு சேர்ந்துருச்சு, நீங்க போய் வக்ஃப் போர்டுல இல்லைன்னு சொல்லவும் அவங்க சுப்ரீம் ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எப்படி போவாங்க? இப்படி வானளாவிய அதிகாரங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட, ஒரு சிவில் கோர்ட்ல கூட போய் நம்ம வந்து என்னுடைய சொத்துன்னு சொல்லி நம்ம நிரூபிக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு வந்து இந்த காங்கிரஸ் வந்து வக்பு வாரியத்துக்கு அதிகாரங்களை அள்ளி கொடுத்துருக்குங்க சார். ஒரு சில நிறைய இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்ல வக்பு வாரியமே இல்லைங்க சார். ஒரு சில இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கு, அதுவுமே வந்து அண்டர்டேக்கிங் பை கவர்மெண்ட் தான் வச்சிருக்கு. கவர்மெண்ட் தான் வந்து அந்த சொத்துக்களை வந்து பராமரிச்சு அங்க இருக்க மக்களுக்கு உண்டான நல்லதுகளை செய்யுது. ஆனா இங்க வந்து இருக்கிறது வந்து நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனா தான் சார் இங்க வந்து இங்க இருக்கிற வக்ஃப் போர்டு வந்து செயல்படுது. இப்ப இத்தனை சொன்ன நான் இத்தனை இஸ்லாமிய பேர்கள் வந்து சும்மா சாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். இன்னும் பெரிய லிஸ்டே இருக்கு நமக்கு. அதெல்லாம் சொன்னோம்னா இந்த எபிசோடே நமக்கு பத்தாதுங்க சார். இப்ப எல்லாரும் நினைக்கலாம், ஒரு இஸ்லாமிய பெண் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுதுன்னு சொல்லி. இது வந்து நீங்க அப்படி நினைக்க கூடாது. இது வந்து எதுக்காக வக்ஃப் போர்டு ஆரம்பிக்கப்பட்டதோ அதுக்காக செயல்படலைன்னு சொல்லி இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலத்துல இருக்கிறவங்களுமே கேஸ் ஃபைல் பண்ணி தான் இதை வந்து சட்ட திருத்தங்களை மாத்துங்க, இல்லாட்டி இந்த வக்ஃப் போர்டே வேணான்னு சொல்லி இப்ப மறுபடியும் வந்து மோடி ஐயா கவர்மெண்ட் வந்து அதுல ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வந்து வேற்று மதத்தினர் இருவர் வந்து இதுல இருக்கலாம், அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இதை வந்து இந்த சொத்து யாருன்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணலாம், 2 பெண்களை வந்து இந்த வக்பு வாரியத்துல உறுப்பினரா கொண்டு வரலாம்னு சொல்லி நிறைய சத்துக்களை வந்து மாத்தி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே உண்டான சொத்து தாங்க சார். இப்ப கோர்ட்ல கேஸ் போடும்போது அவங்க எல்லாம் சொல்றாங்க முகலாயர்கள் கொடுத்த சொத்து அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு கேள்வி, முகலாயர்கள் வந்து அவங்க நாட்டுல இருந்து வரும்போது ஆப்கானிஸ்தான்லயும் பாரசீகத்தையும் பார்சில இருந்து வரும்போது அங்கிருந்து அந்த சொத்துக்களை எடுத்துட்டு வந்தாங்களா? இங்க இருக்க யாருமே கேட்க மாட்டேங்கிறோமே இந்த கேள்விய. இது இந்தியாவின் சொத்து தானே, இந்திய மக்களுக்கான சொத்து தானே இது. பேசாம இதை இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஒப்படைச்சிட்டோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேண்டிய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போயிரும். இந்த வக்பு வாரியத்துல இன்னொன்னு சார், வக்பு வாரியத்துல வந்து இல்லாத ஏழைப்பட்ட இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து ஹஜ்ஜுக்கு போகணும்னு நிறைய ஆசை இருக்குங்க சார். நாங்க வந்து கடன் வாங்கிட்டு போகக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது, எங்களோட சொந்த பணத்துலதான் நாங்க வந்து ஹஜ்ஜுக்கு போகணும், உம்ரா செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சட்டம் இருக்கு. ஆனா இதே வக்பு வாரியம் ஒரு எத்தனை ஏழை பெண்களை இவங்க வந்து ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்படி கூட ஒண்ணு செய்யலைங்க சார் இவங்க. இப்பெல்லாம் பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஒரு அந்த ஒரு கிரேஸ் ஆயிடுச்சு, மக்காவுக்கு போகணும், ஹஜ்ஜு செய்யணும், உம்ரா போகணும்னு சொல்லி வட்டிக்கு வாங்கிட்டு போறாங்க சார். வட்டிக்கு வாங்கிட்டு போக கூடாது. ஆனா அவங்களுக்கு அந்த ஆசை என்ன செய்யுது, நம்ம ஒரு தடவையாவது போய் அந்த இடத்த பார்த்துட்டு எங்க இப்ப ரீசெண்டா எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க போயிட்டு வந்திருக்காங்க சார். அவங்க பையன் சொல்றாங்க, இந்த உம்ராவே ஏக்காது, அம்மா வட்டிக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லாத குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள கூட இவங்க ஹஜ்ஜு உம்ரா எல்லாம் செய்ய வைக்கலாம். இல்லாத குழந்தைகளை படிக்க வைக்கலாம். கணவரால கைவிட்ட பெண்களுக்கு ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கலாம். எத்தனை செஞ்சிருக்காங்க, இவங்க சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இல்ல ஓவைசி வந்து ஓவரா வந்து இவர் வந்து இஸ்லாமியருக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்லாம் இல்ல ஓவைசி, அவர் வந்து இதை எதிர்க்கிறாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த சட்டம் அமலுக்கு வந்த பின்னாடி முதல்ல அவர் மேலதான் கேஸ் போகும்.
மையத்தங்கரன் சொல்லுவாங்க சார், ஹபர்ஸ் அந்த இறந்தவங்களை அடக்கம் செய்யும் இடத்த அவங்க வந்து காலி பண்ண வச்சுட்டு அதுல பில்டிங் கட்டி இவர் வாடகைக்கு விட்டு வாங்கிட்டு இருக்காரு சார். ஓவைசி நிறைய சொத்துக்கள் அவர் மேலேயும் கேஸ் இருக்கு, இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குவாங்க சார். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நன்றி சொல்லணும்னா அஸ்வினி உபாத்யாயா அந்த ஐயா அவங்க தான், அவர் தான் வந்து இந்த கேஸ் ஃபைல் பண்ணி இத்தனை வருஷமா கேஸ் ஃபைல் பண்ணி இன்னைக்கு இதை நல்லபடியா கொண்டு வந்திருக்காங்க. அவங்களும் இஸ்லாமிய பெண் வந்து நாஜியா இலாஹி கான், அவங்களுக்கு தான் இந்தியா வந்து உங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்ல மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கோம் சார் நாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி சார்.